Hi guys, வணக்கம். So good evening, good evening. நம்முடைய ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஸோ யார் யாரெல்லாம் இன்னும் நம்மளுடைய செஷனுக்கு லைக் போடலையோ லைட்டாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி ஆனுவல் பிளானரை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து அப்டேட் கொடுத்துருக்கேன், கரெக்டா? ஸோ எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த இதுக்கு வந்து நம்ம வந்து தயாராக இருக்கோமா அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிறோம், கரெக்டுங்களா? ஸோ டாப் டு பாட்டம் வரைக்கும் உங்களால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல நம்மளால கன்வே பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து கன்வே பண்ணிடுறேன். பட் இன்னைக்கு டேட் வரைக்கும் ஆனுவல் பிளானர் வரலங்க, கரெக்டா? கார்த்திக் அவர்கள், நான் இங்க என்ன கொடுத்துருக்கேன்னா ஆனுவல் பிளானர் 2026 அனைத்திற்கும் ஒரே தீர்வு, கரெக்டுங்களா? அந்த ஒரே தீர்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து நான் கன்வே பண்றேன். So good evening, good evening guys எல்லாருக்குமே. உங்களோட எதிர்பார்ப்பு எனக்கு புரியுது, கரெக்டா? எப்படா பிளானர் வரும், நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ கண்டிப்பா புரியுது. பட் இது வந்து ஒரு கரெக்டான டைம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க வந்து பேக் டு நம்ம வந்து குரூப் 2 முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து அப்படியே ஸ்லோவானது என்னால பார்க்க முடிஞ்சிச்சு, கரெக்டா? டிஎன்பிஎஸ்சி சைட்ல நிறைய பேர் வந்து ஸ்லோவா இருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து பிளானர் வரப்போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நிறைய பேர் பேக் டு ஃபார்முக்கு வர்றாங்க. பிளானர் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து டைம் அப்படிங்கிறது இப்ப இருந்தே ஸ்டார்ட் ஆயிருது, கரெக்டா? அதாவது மண்டேல இருந்து உங்களுக்கு டிசம்பர் 1ல இருந்து கவுண்ட் டவுன் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. யாரு இப்போ கொஸ்டின் பேப்பர் எல்லாமே வந்து பயங்கர டஃபா வேற இருக்குது. நீங்க வந்து நோட்டிபிகேஷன் இதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாம நான் வந்து ஒரு சின்ன ப்ரெடிக்ஷன் அப்படிங்க இப்பதான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். நீங்க அதன் அடிப்படையில ரெடி ஆயிக்கோங்க, கரெக்டுங்களா? ஸோ எப்படி இருக்கும், எப்ப என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சரி, ஓகே கைஸ். அதே மாதிரி இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு 2026க்கான பிளானர் வந்து எனக்கு தெரிஞ்சு நவம்பர் எண்ட்லேயே வந்திருக்க வேண்டியது. பட் இதுவே வந்து டிலே தான். யூஸ்ஃபுல்லாக வந்து எப்போதுமே இந்த பேப்பர்ல நான் இதை அன்னைக்கே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணேன், திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை நான் சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பிளானர்ல குரூப் 1 எக்ஸாம் இருக்க போகுது, குரூப் 2 2A அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குரூப் 4 எக்ஸாம் அப்படிங்கிறது இந்த பேப்பர் கட்டிங்ல, அதாவது பேப்பர்ல நம்ம டிஎன்பிஎஸ்சி சேர்மன் அவர்கள் கொடுத்த பிரஸ் மீட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க தனியா வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க. இது உள்பட பல்வேறு தேர்வுகள். அப்ப இதுதான் மேஜர் எக்ஸாம். இது உட்பட உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் எக்ஸாம், நான் டெக்னிக்கல், இது எல்லாமே சேர்ந்து பல்வேறு எக்ஸாம்ஸ் எல்லாமே சேர்த்து தான் பிளானர் அப்படிங்கிறத வந்து ரெடி பண்ணுவாங்க. கரெக்டுங்களா? சரி, ஓகே கைஸ். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து பிளானர் இந்த குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எல்லாமே இருக்குதுன்னு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 70% கன்ஃபார்ம் ஆயிருச்சு. கரெக்டா? ஸோ கண்டிப்பா இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். இன்னும் 100% அவங்க பிளானர் ரிலீஸ் பண்ணும்போது 100% தெரிஞ்சிடும். ஓகேவா? சரி, ஓகே. இது எப்போ எக்ஸாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார் அப்படி சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். இது என்னோட ப்ரெடிக்ஷன். இதை எதன் அடிப்படையில நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது 2026ல எலெக்ஷன் அப்படிங்கிறது இருக்குது. கரெக்டா? So TN government so election அப்படிங்கிறது அட்டன் பண்ணுவாங்க. அந்த எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி லாஸ்ட் இல்ல அப்படின்னா மார்ச் மிட்ல வந்து உங்களுக்கு வந்து டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. கரெக்டா? டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எலெக்ஷன் வந்து எப்ப இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஏப்ரல் எண்டு இல்ல அப்படின்னா மே மிட். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து எலெக்ஷன் அப்படி இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. கரெக்டா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மே எண்டு இல்ல அப்படின்னா ஜூன்ல உங்களுக்கு வந்து ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, எலெக்ஷனுக்கான எலெக்ஷன் ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அதாவது உங்களுக்கு வந்து சார் அப்போ ஜூன் வரைக்கும் வந்து எந்த ஒரு எக்ஸாமுமே நோட்டிபிகேஷன் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, ஆக்சுவலா ஆர்டிகல் 315 என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா என்னங்க சொல்லுது? ஆர்டிகல் 315 என்ன சொல்லுது? ஆர்டிகல் 315 என்ன சொல்லுது? ஓகே, சோ அதாவது UPSC and state public service commission வந்து அது எப்படியெல்லாம் ரன் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி ஸ்டேட் பிஎஸ்சி அண்ட் யூபிஎஸ்சியை பத்தி ஆர்டிகல் 315 சொல்லுது. ஏன் இதை வந்து நான் மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, TNPSC is a constitutional body. கரெக்டா? அதாவது அரசியலமைப்புல அங்கீகாரம் பெற்ற அமைப்பு. சோ இதை வந்து எதையுமே கண்ட்ரோல் பண்ணாது. கவர்மெண்ட் மட்டும்தான் என்ன பண்ணும். இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் மோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. Okay, election conduct rule, code of conduct அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த உடனே கவர்மெண்ட்டுக்கு தான் அதை வந்து பிரச்சனையே தவிர TNPSC as a constitutional body இதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கரெக்டா?
ஆக்சுவலா இது வந்து கவர்மெண்ட் தான் எந்த ஒரு ஜிஓவும் பாஸ் பண்ணக்கூடாது, அதே மாதிரி எந்த ஒரு மெமோவும் பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு புதிய நலத்திட்டங்களும் கொண்டு வரக்கூடாது. எதுக்கு? இந்த டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம். கரெக்டா? இது யாருக்கு தான் பிரச்சனை அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு தான் வந்து தடை செய்யுமே தவிர TNPSC is a constitutional body. கரெக்டா? ஸோ டிஎன்பிஎஸ்சியே எந்த ஒரு கண்ட்ரோலுமே பண்ணாது. ஆனா இது நோட்டிபிகேஷன் மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர எக்ஸாம் அப்படிங்கிறத வைக்க முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கரெக்டா? ஏன் எக்ஸாம் வைக்க முடியாது அப்படின்னா ஜூன் வரைக்குமே அது ஸ்கூல் காலேஜ் எல்லாமே எங்கேஜா இருக்கும். எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்றதுல இருந்து மே ஏப்ரல் மேல சாரி மார்ச் மே ஏப்ரல்ல வந்து உங்களுக்கு ஸ்கூல் எக்ஸாம் இருக்கும். கரெக்டா? அப்புறம் மே மாசம் வந்து உங்களுக்கு எலெக்ஷன் இருக்கும். ஸோ அப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்றதுக்கு உங்களுக்கு தமிழ்நாடு மட்டும் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ண போறது கிடையாது. தமிழ்நாடு உட்பட 5 ஸ்டேட்டுக்கு எலெக்ஷன் கண்டக்ட் பண்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாடு உட்பட 5 ஸ்டேட்டுக்கு வந்து எலெக்ஷன் கண்டக்ட் பண்றாங்க. அப்ப இந்த 5 ஸ்டேட்டுக்கும் எலெக்ஷன் முடிஞ்சாதான் எலெக்ஷனோட ரிசல்ட் வந்து ஒரே நாள் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா? 5 ஸ்டேட்டுக்கும் எலெக்ஷன் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணும் ஒரே நாள்ல தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்ப 5 ஸ்டேட்டுக்கும் எலெக்ஷனை கம்ப்ளீட் பண்றதுக்கு மினிமம் 2 மாசம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஜூன் மே எண்டு இல்லைன்னா ஜூன்ல உங்களுக்கு வந்து ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்றாங்கன்னா ஜூனுக்கு மேல உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்பிள், புரியுதா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு? ஓகே. ஆனா ஜூனுக்கு முன்னாடி உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு 90% சான்சஸ் கிடையாது. ஜூலைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு செகண்ட் ஹாஃப்ல தான் ஃபுல்லா எக்ஸாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த ஒரு எக்ஸாமுமே இருக்காது. ஏன்னா மார்ச் ஏப்ரல்ல ஸ்கூல் எக்ஸாம் இருக்கு, பப்ளிக் எக்ஸாம் இருக்கு, மேல எலெக்ஷன் இருக்கு, ஜூன்ல வந்து ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணும். அந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ற டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பதட்டமாவே இருக்கும். நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ற வரைக்குமே, அதாவது எந்த ரிசல்ட்னா எலெக்ஷன் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ற வரைக்கும் உங்களுக்கு ஸ்டேட் ஃபுல்லாவே ஒரு அலர்ட் பொசிஷன்ல தான் வச்சிருப்பாங்க. ஸோ எந்த கவர்மெண்ட் வந்தாலுமே அதை நியூட்ரலா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. கரெக்டா? ஸோ அதனால எப்போதுமே வந்து ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ற வரைக்கும் அவங்களுக்கு வந்து எக்ஸாம் அப்படிங்கிறத வைக்க முடியாது. ஓகே, ஏன்னா அந்த பதட்டத்துல எக்ஸாம் வைக்கவும் கூடாது, வைக்கவும் மாட்டாங்க. ஸோ அதனால நீங்க அதை வந்து ஒரி பண்ண தேவையில்ல. ஓகே, அப்போ எக்ஸாம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்ப இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா செகண்ட் ஹாஃப்ல ஜூலைக்கு அப்புறம் தான் எல்லா எக்ஸாமும் இருக்கு. இப்ப ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னு புரியுதா? அப்போ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் பண்றதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது டிஎன்பிஎஸ்சி பொறுத்தளவுல. சோ அதனால அவங்க வந்து மேன்னு சொல்ற பாருங்களேன், ஏன் மார்ச் ஏப்ரல்ல வந்து நோட்டிஃபை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? மார்ச் சோ ஏப்ரல்ல நோட்டிபிகேஷனை பப்ளிஷ் பண்ணி ஜூலைக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ இந்த வருஷம் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தான் அடுத்த வருஷமும் நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. 90% அதுதான் சான்சஸ் இருக்கு. கரெக்டா? சோ என்னோட ப்ரெடிக்ஷன் என்ன நான் இங்க கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஒன்னு குரூப் 1 எக்ஸாம் தான் இப்போ எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தான் அடுத்த வருஷமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு என்னோட ப்ரெடிக்ஷன். ஏன் அப்படின்னா குரூப் 1 எக்ஸாம் வந்து நாளைக்கு மெயின் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது, கரெக்டுங்களா? ஸோ மெயின் எக்ஸாம் வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அதோட ரிசல்ட் வந்து மார்ச்ல பப்ளிஷ் பண்றாங்க அப்படின்னா ஏப்ரல் நோட்டிபிகேஷன் விடுறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது குரூப் 1க்கு. அதே மாதிரி குரூப் 4 பொறுத்தளவுல இப்போ வந்து இன்னும் கவுன்சிலிங் வேற முடிக்கல. எனக்கு தெரிஞ்சு இந்த கவுன்சிலிங்கே வந்து first counselling, second, third, fourth, fifth counselling வரைக்கும் இப்பெல்லாம் போகுது. இது எல்லாத்தையும் முடிச்சு கம்ப்ளீட் ஆகுதுக்கு எனக்கு தெரிஞ்சு அதையுமே கொஞ்சம் டிலே பண்ணிடுவாங்க, கரெக்டா? ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு செகண்ட் நோட்டிபிகேஷனா இதே மாதிரி குரூப் 4 நோட்டிபிகேஷன் இந்த வருஷமும் இதே மாதிரி தானே வந்துச்சு. ஸோ அதே தான் வரப்போகுது. அதே மாதிரி குரூப் 2 ஏன் லாஸ்ட் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா குரூப் 2க்கான ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டை இன்னும் வரல. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, குரூப் 2க்கான ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டை இன்னும் வரல. ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் டிசம்பர்ல அடுத்த மாசம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றோம். அதுக்கான மெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மார்ச்ல தான் கண்டக்ட் பண்ண போறாங்க, கரெக்டா? அப்போ மார்ச்ல கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் வர்றதுக்கு உங்களுக்கு வந்து ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை ஆக்கிருவாங்க. அப்போ ஜூலைக்கு அடுத்து தான், அதாவது குரூப் 4 எக்ஸாம் முடியும் போது தான் உங்களுக்கு குரூப் 2 நோட்டிபிகேஷன் வரும். அதனால செப்டம்பர் இல்லைன்னா அக்டோபர் இந்த நெக்ஸ்ட் இயர் லாஸ்ட்ல தான் குரூப் 2 நோட்டிபிகேஷன் அப்படிங்கறது உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகே, இப்போ எப்படி நடந்துச்சோ இதே மாதிரிதான் அந்த ப்ராசஸை கண்டினியூ பண்றதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில நீங்க வந்து படிச்சுக்கோங்க. ஓகே, இப்ப இருந்து நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாதான், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்களே இந்த வருஷம் ஒரு அஸ்பிரண்டா இருந்திருப்பீங்க, கரெக்டா? டெக்னிக்கல் எக்ஸாம் எல்லாமே இருக்கும், கரெக்டா? குரூப் 3 எக்ஸாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அதை குரூப் 4 சம்திங் அதோட ஏதோ கம்பைன் பண்ணி விட்டுறாங்க, கரெக்டா? முன்னாடி மாதிரி குரூப் 3 எக்ஸாம்லாம் இப்ப தனியாலாம் வைக்கிறது கிடையாது. எல்லாமே combined technical service, combined engineering service, combined non technical. So இந்த மாதிரி எல்லாத்தையும் கம்பைண்டா சொன்னதுனால குரூப் 3க்குன்னு தனியா இப்பெல்லாம் நோட்டிபிகேஷன் பப்ளிஷ் பண்றதில்லை இந்த வருஷத்துல இருந்து. ஒன்னு அது குரூப் 4ஓட சேர்த்து விட்டுறாங்க, இல்லைன்னா நான் டெக்னிக்கலோட சேர்த்து விட்டுறாங்க. ஸோ அதனால அந்த குரூப் 3க்குன்னு தனியா நோட்டிபிகேஷன் வராது. ஓகே, ஒன்னு கம்பைன்டு டெக்னிக்கல் இல்லைன்னா நான் டெக்னிக்கல் ஏதாச்சும் ஒண்ணுல அந்த போஸ்ட் வந்துடும். கோஆபரேட்டிவ் தானே, கோஆபரேட்டிவ் வந்து நான் டெக்னிக்கல் சம்திங்ல வந்துடும். ஆனா டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் கண்டிப்பா இருக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாம், ஸோ இது எல்லாமே வந்து வருங்க அஜய் அவர்கள், சான்சஸ் இருக்கு. ஏன்னா இது எல்லாமே வந்து எலெக்ஷனை பேஸ் பண்ணி அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குல்ல, அதனால கண்டிப்பா நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு 100க்கு 200% சான்சஸ் இருக்கு, கரெக்டா? இது நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 80% சான்சஸ் இருக்கு. ஓகேவா? இந்த ஆர்டர்ல நடக்கிறதுக்கு எலெக்ஷன் முடிஞ்சு நோட்டிபிகேஷன் உங்களுக்கு முன்னாடியே பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து மார்ச் ஏப்ரல்ல பப்ளிஷ் பண்ணாலும் ஜூலை இந்த ஆகஸ்ட் இந்த டைம்ல உங்களுக்கு எக்ஸாம் வைக்கிறதுக்கு எந்த வித பிரச்சனையுமே இருக்காது. கரெக்டா? சிம்பிள் மேட்ரு, புரியுதுங்களா?
ஓகேவா? ஸோ அப்போ இதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அப்ப இன்னைக்கு டேட்டுக்கு நீங்க வச்சா கூட உங்களுக்கு எவ்வளவு நாள் டைம் இருக்கு? ஸோ இன்னைக்கு டேட் என்ன? நவம்பர் 30ஆம் தேதி கரெக்டா. ஸோ நாளையில இருந்து ஆரம்பிச்சுக்கோங்களேன். ஓகேவா? ஸோ நாளையில இருந்து ஆரம்பிச்சா கூட உங்களுக்கு ஸோ டிசம்பர் இருக்கு, அப்புறம் ஜான்வரி இருக்கு, அப்புறம் பிப்ரவரி இருக்கு, அப்புறம் மார்ச், ஏப்ரல், அப்புறம் மே. ஓகே, மே இவ்வளவுதான். ஜூன் ஜூலைலாம் உங்களுக்கு வந்து கணக்குலேயே வராது. இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஜூன் ஜூலைலாம் கணக்குலேயே வராது. ஓகே, புதுசாலாம் எதுவும் படிக்க முடியாது. ஜூன் ஜூலைலாம் உங்களுக்கு வந்து எக்ஸாம் மட்டும்தான். அதனால நீங்க வந்து ஜூன்ல கன்சிடரே பண்ணக்கூடாது. இப்ப இருந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்களா 1 2 3 2 4 6 மாசம் அப்படிங்குது. உங்களுக்கு இன்னும் 6 மாசம் தான் டைம் இருக்குங்க. ஒரு வருஷம்லாம் டைம் கிடையாது. ஜஸ்ட் உங்க கையில இருக்குது என்னன்னா 6 மாசம் தான். கரெக்டா? இந்த 6 மாசம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்க போதே தவிர மற்றபடி உங்களுக்கு ஒரு வருஷம்லாம் டைம் இல்லை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்க அடுத்த வருஷம் தானே எக்ஸாமு, அடுத்த வருஷம் தான். ஆனா அது வந்து ஒரு வருஷம் 12 மாசம் உங்களுக்கு டைம் கிடையாது. இன்னும் 6 மாசத்துல அடுத்த எக்ஸாம் உங்களுக்கு வரப்போகுது. சிம்பிள் மேட்ரு, கரெக்டுங்களா? ஸோ அதனால உங்களுக்கு வந்து நீங்க ஒரு வருஷம் டைம் இருக்கு, அப்புறமா படிச்சுக்கலாம், அந்த வேலைக்கே ஆகாது. நீங்க இப்ப இருந்தே படிச்சாதான் டிஎன்பிசியோட கொஸ்டின் பேப்பருக்கு அவ்வளவு ஹார்டா கேட்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிஎன்பிசியோட கொஸ்டின்ஸ் வந்து அவ்வளவு ரூடா இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நீங்களே வந்து பாத்துக்கோங்க. ஸோ அப்ப டிஎன்பிஎஸ்சியை நீங்க வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த 2 மாசம் 3 மாசத்துல நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணுவீங்க? கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வேற ராக்கெட் ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்கான். முன்னாடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் கொஸ்டின் இருக்கும். இப்ப பழைய சிலபஸ் எல்லாம் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா 11th 12th book வரைக்கும் படிச்சா கூட கம்பராமாயணத்தை மட்டும்தான் கேட்பாங்க. அதுவும் ஸ்கூல் புக்ல 11th 12th advance Tamil ஏதோ நம்ம மனப்பாடம் பண்ணி படிச்சிடலாம். ஆனா இப்பெல்லாம் அவங்க எங்க இருந்து கேட்கறாங்கன்னே தெரியாது. அப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்மளும் வந்து ராக்கெட் வேகத்துல போகணும்ல. அது எப்படி 2 மாசத்துல நீங்க வந்து அந்த ராக்கெட் வேகத்தை கொண்டு வருவீங்க? கரெக்டா? சோ இந்த 6 மாசத்தை கரெக்டா வந்து யூட்டிலைஸ் பண்ணுங்க. பண்றவங்க தான் அடுத்த வருஷம் நீங்க சக்சஸ் ஆகுறதுக்கு 200% வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? சோ நான் வந்து இப்போ நோட்டிபிகேஷன் எப்போ நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா மார்ச்சுக்கு மேலதான் நோட்டிபிகேஷனே வரும். கரெக்டா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மார்ச்சுக்கு மேலதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷனே வரும். பிப்ரவரி வரைக்கும் எந்த நோட்டிபிகேஷன் வராது. ஓகேவா? ஏன்னா மார்ச்ல தான் உங்களுக்கு வந்து எலெக்ஷனே அந்த டேட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த டைம்ல சூட்டோட சூட்டா எல்லாத்தையும் இறக்கி விடுவாங்க. ஸோ அப்போ இந்த இதுக்கு நீங்க அதுக்கடுத்து படிச்சுக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு எப்படி டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சிலபஸ் ரொம்ப ஈஸி, சிலபஸ் சிம்பிளுங்க. ஆனா அதுக்கு ரொம்ப படிக்க வேண்டிய ஏரியா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வாஸ்டா இருக்கு. அதுதான் இங்க பிரச்சனையே. கரெக்டா? அப்போ அதை நீங்க வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா இப்ப இருந்தே நீங்க வந்து படிச்சாதானே உங்களுக்கு வந்து கரெக்டா வரும். நீங்க என்ன நினைச்சாலும் படிக்கிறதுக்கு இது வந்து ஒரு கரெக்டான டைம் தான் நான் சொல்லுவேன். ஸோ இருக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. ஓகே, அஸ் ஏ டீச்சரா வந்து அப்பா இந்த மாதிரி பிளானர் வரப்போகுது, இன்னும் 6 மாசம் தான் டைம் இருக்கு, ஸோ நீங்க வந்து லெத்தாஜிக்கா இருக்காதீங்க, திரும்பியும் வந்து பேக் டு ஃபார்முக்கு வந்து படிக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியது என்னோட கடமை, நான் சொல்லியாச்சு. இன்னும் வந்து நீங்க படிக்க போறீங்களா இல்லை என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது உங்க கையில தான் இருக்கு. கரெக்டுங்களா? ஸோ கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நாங்கள் எப்போதுமே வந்து காத்துக்கிட்டு இருக்கோம், ரெடியா தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கிற பட்சத்தில் என்னோட டெலகிராம்ல கூட என்ன கான்டாக்ட் பண்ணலாம். கரெக்டா? என்னோட டெலிகிராம் ஐடி ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இது என்னோட டெலிகிராம் ஐடி. கரெக்டா? உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கிற பட்சத்தில் இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்மளோட டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா Y904 Boopathi அப்படின்னு டெலகிராம்ல சர்ச் பண்ணி பார்த்தா கூட நம்மளோட குரூப் இருக்கும், நீங்க அதை வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டா? சரி, ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பேசுனது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ஸோ இதுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த எக்ஸாம்ஸை பத்தி ஸ்டடி பிளானு எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்றது, ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் படிக்கணும், எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். கரெக்டா? ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோவோட எண்டில் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். நான் சொன்னது டிஎன்பிஎஸ்சி பிளானரை பத்தி நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இந்த நான் சொன்ன அத்தனைக்குமே வந்து நம்ம அடால வந்து பேட்சஸ் அப்படிங்கிறது அவைலபிளா இருக்கு. கரெக்டா? அதுவும் இந்த டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு ரைட் டைம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மெகா பேக் பத்தி நான் பின்னாடி சொல்றேன். இப்போ நீங்க இந்த மந்த் அண்ட் ஆஃபர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி இந்த பேட்சஸ் எல்லாமே நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 2 வருஷத்துக்கு வேலிடிட்டி. ஓகே, இப்போ சிறகுகள் அப்படிங்கிற குரூப் 1க்கான ஃபவுண்டேஷன், ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் வரப்போதுக்கு என்னோட ப்ரிடிக்ஷன், அதனாலதான் குரூப் 1 ஃபவுண்டேஷன் பேட்ச் வந்து ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம். கரெக்டா? குரூப் 1க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் வந்து இன்னைக்கு இல்ல, நேத்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, நவம்பர் 29. ஆனா ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா மண்டேல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நேற்று வந்து ஓரியன்டேஷன் மட்டும் தான் போயிருக்கு. மண்டேல இருந்து தான் இதுக்கான ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது, வெறும் 2999க்கு. கரெக்டா? அதே மாதிரி குரூப் 4 தான் மேஜர் எக்ஸாம் எல்லாருமே படிப்பாங்க. இந்த குரூப் 4 எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதியில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இதுவும் 2199க்கு உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி இந்த TNPSC megapack அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷனா இருக்கும். கரெக்டா? நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு நீங்க குரூப் 1 எக்ஸாமா இருக்கட்டும், குரூப் 2 எக்ஸாமா இருக்கட்டும், குரூப் 4 இல்ல அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாம், எந்த எக்ஸாமா எடுத்தாலும் உங்களுக்கு 2 வருஷம் வேலிடிட்டி. கரெக்ட்? இப்போ சிம்பிள் மேட்ருங்க, குரூப் 1 எக்ஸாம் வந்து 3000 ரூபாய்க்கு நீங்க ஜாயின் பண்றதுக்கு கூட ஒரு 1000 ரூபாய் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4000 ரூபாய்க்கு மெகா பேக் எடுத்துட்டு போயிடலாம். நல்லா யோசிச்சு பாருங்களேன். நல்லா பிளான் பண்றவங்க அப்படிதான் பண்ணணும். குரூப் 1 எக்ஸாம் வந்து நீங்க 3000 ரூபாய்க்கு பேட்ச் வாங்குறதோட 4000 ரூபாய்க்கு மெகா பேக் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா 2 வருஷத்துக்கு எத்தனை குரூப் 1ஐயும் பார்க்க போறீங்க, குரூப் 2வும் பார்க்க போறீங்க. சிம்பிள் மேட்ரு, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அப்போ நீங்க TNPSC megapack 99க்கு நீங்க நம்ம கோடை நீங்க அதை மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்ம Y904 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். கரெக்டா? நான் ஜாயின் பண்ணிட்டேன் சார் அப்படிம்பாங்க. எந்த கோடை யூஸ் பண்ணீங்க சார்? நான் வந்து இந்த கோடை நான் கோடையை யூஸ் பண்ணல அப்படிம்பாங்க. அட பாவிகளா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால நீங்க வந்து உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கிற பட்சத்துல டெலகிராம்ல என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கு சார், எனக்கு வந்து இந்த எப்போ எக்ஸாம் இந்த மாதிரி எந்த டவுட்னாலும் டெலகிராம்ல என்ன காண்டாக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்க ஜாயின் பண்ணுங்க. ஓகே, எந்த தப்பும் கிடையாது. ஸோ இந்த சாரி TNPSC megapack அப்படிங்கிறது உங்களுக்கு இதுவுமே 2 இயர் வேலிடிட்டியில ஆஃபர்ல போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு மெகாபேக்லாம் எடுத்தீங்கன்னா இது கூட ஒரு 1000 ரூபாய் போட்டீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இங்க வந்து பாத்தீங்களா banking, SSC, railway, IB, postal, insurance, TNPSC எல்லா எக்ஸாமுமே வந்து 2 வருஷத்துக்கு பார்க்க முடியும். கரெக்டா? இதுவுமே XX validity அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நீங்க எதுல ஜாயின் பண்ணாலும் Y904 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ அதே மாதிரி இந்த நம்மளோட QR கோடை ஸ்கேன் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ண இதுவும் மறந்துடாதீங்க. ஓகே, முக்கியமாக நீங்கள் இப்போ நம்மளோட கோடை யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெலகிராமில் எனக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு யார் நம்ம கோடை யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பர்சனல் கைடன்ஸ் தனியான ஒரு குரூப்பே வந்து நான் ரன் பண்ணுறேன். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த டவுட் வேணாலும் என்ன காண்டாக்ட் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதே மாதிரி QR கோடை ஸ்கேன் பண்ண முடியலன்னா Y904 Boopathi அப்படின்னு டெலகிராமில் சர்ச் பண்ணி பாருங்க. அதில் கூட நம்ம குரூப் இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே கைஸ், இதோட நம்ம வீடியோவை இதோட நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். So at the same time வந்து சார் இந்த டிஎன்பிஎஸ்சி நம்ம பேட்சஸ்ல எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு மட்டும் நான் சொல்லிட்டு அதோட முடிச்சுக்கிறேன். நார்மலாக Adda247 உள்ள போனீங்கன்னா இங்கே ஆல் கோர்சஸ் இருக்கா? இதுல ஸ்டேட்ல தமிழ்நாடுல டிஎன்பிஎஸ்சி அப்படி எல்லா எக்ஸாமுமே நம்ம வந்து கண்டக்ட் பண்றோம். கரெக்டா? இங்க இதுல பாத்தீங்கன்னா ரயில்வே என்டிபிசிக்கு கிளாஸஸ் இருக்கு, 8 8க்கு கிளாஸ் இருக்கு, கேவி கேந்திரிய வித்யாலயா C-TETக்கு எல்லாத்துக்குமே வந்து கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு எது தேவைன்னாலும் இதுல கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதுல நீங்க தமிழ்நாடு மெகாபாக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா இதுல காட்டுற படத்துல காட்டுற அத்தனை எக்ஸாமையும் நீங்க வந்து பேட்சஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். அதான் தமிழ்நாடு மெகாபேக். ஆனா டிஎன்பிஎஸ்சி மெகாபேக்னா டிஎன்பிஎஸ்சி அண்ட் எஸ்ஐ கிளாஸ் மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே 2 year validity, double time validity இங்க போட்டிருக்கா. 2 இயர் வேலிடிட்டியில ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. சிறகுகள் அப்படிங்கிற குரூப் 1க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் எல்லாமே இப்போ குரூப் 4லாம் நீங்க இப்போ மெகாபேக் தான் நான் சொன்னேன். டிஎன்பிஎஸ்சி மெகாபேக் வந்து இப்போ நீங்க போனீங்க அப்படின்னா இதுல எல்லா கிளாஸும் உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. கரெக்டா? இதுல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா பை நோ அப்படின்னு நீங்க வந்து கொடுக்கும்போது Y904 அப்படிங்கிற கோடை வந்து அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா வெறும் 4994 ரூபாய்க்கு இந்த பேட்சை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஎன்பிஎஸ்சி மெகாபேக்கை நீங்க ஜாயின் பண்ணும்போது Y904 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. கரெக்டுங்களா? சரி, ஓகே கைஸ், அதே மாதிரி நான் பிளானரை பத்தி ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ ஓகேவா? Simple matter. So உங்களுக்கு என்ன டவுட் இருக்கு சார்? எப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கிளியர் பண்ண முடியுமா சொல்லுங்க சார், ஃபுல் டைம் படிக்க சார். கண்டிப்பா முடியுங்க உஷா அவர்கள். அதுக்கு தான் நான் இங்க சொல்றேன். இந்த ஸ்டடி பிளானை பத்தி நான் அடுத்தடுத்த நாட்களை உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஓகே, 6 மாசம் ஸ்டடி பிளான் வந்து எதை நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் சொல்றேன். கரெக்ட்டுங்களா? டிப்ளமோ எக்ஸாம் அந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் இருக்கும், ஓகேவா? இல்லாமலாம் இருக்காது, கண்டிப்பா இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? சரி, ஓகே. அதே மாதிரி நீங்க நம்ம டெலகிராம்ல ஜாயின் பண்ணாம இருந்தீங்கன்னா Y904 Boopathi அப்படின்னு டெலகிராம்லையும் சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம குரூப் இருக்கும், அதுலயும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டா? So thank you guys. Next video நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ நான் பேசின விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக மைண்டில் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். பார்ப்போம். Thank you. Okay, முக்கியமாக இந்த பேட்சில் ஜாயின் பண்ணீங்கன்னா Y904 கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா? Thank you, thank you guys. நன்றிங்க. கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் வருங்க எக்ஸாம். அதான் நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, டெக்னிக்கல் சர்வீஸ்க்கும் இருக்கு, நான் டெக்னிக்கல் சர்வீஸ் இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். கரெக்டா? ஓகே, ஓகேங்க.